ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் ஒன்று கொடுத்துருந்தோம். நேற்று நம்ம
சிங்கிள் ஷாட் நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். ஒரு போர்டுக்கு ஒரு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஒன்று கொடுத்துருந்தோம். அதாவது வந்துட்டு ஏ பி சி ஐநூற்றி ஒன்று கொடுத்துருந்தோம். ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி ஒன்று. நமக்கு என்னென்னா சி போர்டு கரெக்டாக பாஸ் ஆகிடுச்சு. நம்ம சிங்கிள் ஷாட் நம்பர் தான் சொல்லியிருக்கோம். நம்ம அதை பாக்ஸ் போடுறது உங்கள் திறமை, பாக்ஸ் போட்டுக்கிறதும் போட்டுக்காமல் இருக்கிறதும் உங்கள் உங்களோட விருப்பம். ஏபிபிசி ஏசி பிரித்து விளையாடுறதும் உங்களோட விருப்பம் தான். அதுலேருந்து ஆல் போர்டு ஒரு நம்பர் நான் எப்போதும் அதில் நான் கொடுக்குற நம்பரில் சி போர்டு என்ன வருதோ அதான் ஆல் போர்டு கொடுப்பேன். நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜீரோ நாற்பத்தி ஒன்றுக்கு நம்ம ஐநூற்றி ஒன்று கொடுத்து ஐநூற்றி ஐநூற்றி ஒன்று கொடுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சி போர்டை பாஸ் பண்ணிட்டோம். ஏ போர்டில் இருந்த ஜீரோ வந்துட்டு மிஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இதை வந்து அஞ்சு வந்துட்டு பி போர்டு போடுறது இருக்குது. அதாவது ஒரு ஒரு பாயிண்ட் குறைச்சோம்னா
அதான் அதான் மிஸ் ஆகிடுச்சு நேற்று. சரி ஓகே, நேற்று நடந்ததை விட்டுடலாம். இன்றைக்கி நம்ம ஒரு கெஸ்ஸிங் ஒன்று பார்ப்போம். இன்றைக்கி ஒரு கெஸ்ஸிங் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரே சிங்கிள் ஷாட்டு தான், நம்ம எப்போதும் வழக்கம் போல் கொடுக்குறது தான். A board nine, B board seven, C board three. பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அதான் நம்ம ஒரு கொடுக்க போகிற நம்பர் இன்றைக்கி. இன்றைக்கி நம்ம ரிசல்ட்டு கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தான் வந்து இன்றைக்கி கொடுக்குற கெஸ்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு நாளைக்கு தான் வரும். நமக்கு நாளைக்கு ரெண்டு மணிக்கு வந்துடும். நாளைக்கு உள்ள கெஸ்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்கே போட்டுருவோம். அதுவும் வீடியோ போட்டுடுறேன், இன்றைக்கி ஈவினிங்கே போட்டுருவேன். அதனால் வந்து இப்போ நாளைக்கு கொடுக்க வேண்டிய கெஸ்ஸிங்கை வந்து ஈவினிங் கொடுத்துருவேன் நான். என்னென்னு பார்க்கலாம். நாளைக்கு ரெண்டு ரிசல்ட்டு ஒன்றா தான் வரும். ரெண்டு மணிக்கு ஒரு ரிசல்ட்டு, மூணு மணிக்கு ஒரு ரிசல்ட்டு ஒன்று இருக்குது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எல்லாருமே தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஒரு செட்டு போட்டுங்க. நான் கொடுக்குறது ஆல் போர்டு நம்பர் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு தான், மூணு கொடுத்துருக்கேன். ஏபிபிசி ஏசி நம்ம அதிலே பிரித்து எடுத்துக்க வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you friends.